வீரர் என்னப்பா?
மதுரை மாவட்டம் வரிச்சூர் அடைக்கலமானப்பா.
ஓரியன்டேஷன் லாக்ல.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர் வழங்க ஒரு சைக்கிள் எங்க பிடிங்க பாப்பா. காலை வெற்றி பெற்றது.
எப்படி அலைச்சலா இருக்கும். ரொம்ப பாருங்க எப்படி இருக்கு.
முதல் சுற்று வீரர்கள் இன்னும் மாடு பிடிக்க ஆரம்பிக்கல.
கருப்பு மாடு அப்படி இவ்வளவு குசியா இருக்கு.
அடுத்ததாக குரவன்குளம் ராஜேந்திரன் மாடுப்பா. மாண்பு அமைச்சர் வழங்க ஒரு சைக்கிள் பிடி பாப்பா. ஒரு ஆளு ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
பத்தாம் கிளாஸ் படிக்கிற ஆ ஓடிடுச்சு.
காலை வெற்றி பெற்றது.
நாங்க இந்த ஸ்டேஜுக்கு ஆப்போசிட் இந்த கார் இருக்காங்களா,
அடுத்து வருகின்ற மாடு மதுரை மாவட்டம் கல்லணை ராக்கா ஆரடியான் கருப்பு மாடுப்பா.
வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. எஸ்பி வேற வேற பாயிண்ட்டுக்கு போக சொன்னாங்க. நாங்க அது அந்த நாங்க இப்படி
பாப்பி வழங்கும் ஒரு மெத்தைப்பா.
உள்ளே ஏறி பார்த்தா வந்துட்டுவாங்க. வேற வழி எங்க போறதுன்னே
மாடு பிடிங்க பாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க.
சிஎம் வந்துட்டு போற வரைக்கும் சொன்னாங்க.
காலை வெற்றி பெற்றது. அடுத்து மதுரை மாவட்டம் களிமங்கலம் காசேரி மாடுப்பா. எங்க பிடிங்க பாப்பா.
லைவ் வருதான்னு பாருங்க.
அமைச்சர் வழங்கும்
லைவ் வருதான்னு பாருங்க.
தான் போறதா சொன்னாங்க.
பாபி வழங்கும் ஒரு மேட்ரஸ் பா.
ஆ சும்மா
பிடிங்க பிடிங்க பிடிங்க. கொம்பு பிடிக்க கூடாதுப்பா. காலை வெற்றி பெற்றது. கொம்பு வால் பிடிக்க கூடாது. அதே மாதிரி அதே மாதிரி மாடு காலை இருந்து கொண்டு வரும்போது தள்ளி நின்னுக்குங்க.
சார்கிட்ட கேட்டேன், ஏடிஎஸ்பி
கூட நான் பார்க்குறேன்.
அடுத்து ஸ்ரீரங்கம் வேலூர் குணா மாடுப்பா.
கொடுங்க கொடுங்க.
மதியத்துக்கு மேல போலாமான்னு கேட்கலான்னு இருக்காங்க எல்லாரும்.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு. பிடிச்சுக்கோ.
கார்ல
ஸ்ரீரங்கம் வேலூர் குணா மாடுப்பா.
இங்க இருந்து போயிடுவாங்க.
பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பாப்பா. மாடு வாங்க பிடிங்க.
ஐயா லைக் கொடுங்க.
ஸ்ரீரங்கம் வேலூர் குணா மாடு.
லைக் வருதா அந்த இதுவும் வருதா ஹார்ட் எதுவும்?
இத பிடிச்சா மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
ஆ வருது வருது.
எங்க பிடிங்க பிடிங்க.
பாலு செல்லே போட்டு விட சொல்லுங்க லைவை சும்மா.
அப்பா நீங்க எங்கப்பா ஒரு ஃபர்ஸ்ட் சுற்று இப்படி தள்ளி போய் நின்னீங்கன்னா என்ன அர்த்தம்? பக்கத்துல வாங்க, மீடியா எல்லாம் பாக்குறாங்க. தயவுசெய்து எல்லாரும் இங்க வாங்கப்பா, வாடிக்கு வாங்க.
ஆ
அப்படி மூலையில போய் நிக்காதீங்க, தயவு செய்து இங்கிட்டு வாங்க.
முன்னாடி நிக்கிறது நான் தானா?
இது Mano Interiors live சும்மா வச்சுருக்கோம். அது சும்மா வந்துடும். நான் கரூர். காலைல நாலு மணிக்கெலாம் வந்துட்டேன்.
வேக வேகமா கிளம்பி விடுவாப்பா.
இது பாப்பின்ஸ்.
அதுதான் ரெண்டாயிரம் ரூபா. அதுதான் அது ரெண்டாயிரம் ரூபான்னு அவதான் எடுத்தா என்ன சும்மா நீங்க நிக்கீங்க அப்படின்னு.
மனோ இன்டீரியர் போக சொல்லுங்க.
அதான் என்னை டிவி பார்க்க சொல்லிருக்கலாம்ல என்ன நானு அவரை பார்த்து எடுத்தேன்.
பாலு ஃப்ரண்ட் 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 கேமரா மாற்றுங்க.
பிடிங்க பாப்பா. ஸ்ரீரங்கம் மேலூர் மாடுப்பா. பிடிச்சா ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் மேலூர் குணா மாடு பிடிங்க பாப்பா. ஒரு ஆள் பிடிங்க. சூப்பர் சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
அடுத்ததாக திருச்சி மாவட்டம் பழங்கான்குடி மகேஷ் மாடு.
அமைச்சர்
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடைபெறுவதை தமிழ்நாடு முதலமைச்சர் நேரில் கண்டுகளிக்கிறார்.
திருச்சி மாடு பிடிப்பா. காலை வெற்றி பெற்றது.
வெகு விரைவில் இந்த மைதானம் வந்து நம்மெல்லாம் ஊக்கப்படுத்தி நம் மண்ணுக்கு சிறப்பு சேர்க்க இருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் சிறந்த காளைக்கான பரிசு முதல் பரிசு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சிறந்த வீரருக்கு ஒரு கார் பரிசளிக்கப்படுகிறது.
அரவிந்த் கண் மருத்துவமனை சிவகுமார் மாடுப்பா.
சிறந்த மாட்டுக்கான பரிசு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் ஒரு டிராக்டர் பரிசளிக்கப்படுகிறது.
ஃப்ரண்ட் கேமரா வச்சுட்டு அப்படியே பேக் கேமரா மாற்றிக்க. ஒரு சுத்து மேலே மேலே அந்த ஏரோவா
இரண்டாம் பரிசு மூன்றாம் பரிசு வெற்றி பெறும் வீரருக்கு வெற்றி பெறும் காளைக்கும் அறிவிக்கப்படுகிறது.
பேக் கேமரா
அனைத்து காளைகளுக்கும் வெற்றி பெற்ற வீரருக்கும் சைக்கிள் மற்றும் தங்க நாணயம் மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை
பிடிப்பா. இது பாபிஸ் வாங்க ஒரு மெத்தப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் பா. அழகா நல்லா பிடிச்ச மாடு. அடுத்து மதுரை மாவட்டம் பாடக்குளம்
ஆறு பேர் பார்க்குறாங்க.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்.
எஸ் எஸ் ரங்கையா மாடுப்பா. பிடிக்கப்பா, பிடிச்சா அமைச்சர் ஒரு சைக்கிள் பா. காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு கார் முதல் பரிசு பரிசளிக்கப்படுகிறது.
ஷேர் பண்ணி விடு.
அடுத்ததாக ஐயனார்புரம் வீர தமிழச்சி தமிழ் மொழி மாடுபா.
குரூப்ல ஷேர் பண்ணு. ரெண்டல் நகர்லையா?
இதை பிடித்தவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
ஆ போட்டா ரெண்டல் நகர் உங்க செல்லு என் செல்லே போட்டா.
பிடிங்க பாப்பா, பிடிங்க சபையை பிடிங்க.
ஆ போடு போடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. வீர தமிழச்சி ஐயனார்புரம் வீர தமிழச்சி மாடுப்பா.
ஒரு சைக்கிள் இந்த மாதிரி அமைச்சர் மூர்த்தி என்ன ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவு துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்களால் சைக்கிள் இந்த மாட்டுக்குப்பா. இதை பிடிங்க பாப்பா. சைக்கிள் யாரும் வாங்கிட்டு போறீங்க பாப்பா. பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
ம்
லைவ்ல இருக்க எப்போதுமே எடுத்துக்கலாம்.
பிடிப்பா.
எட்டு பேர் எட்டு பேர் பார்க்குறாங்க.
சிறந்த காளைக்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கும் மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர்களால் தங்க நாணயம் மற்றும் சைக்கிள் பரிசளிக்கப்பட்டு வருகிறது.
எட்டு பேர். வேற என்னென்ன குரூப் இருக்கோ எல்லா குரூப்பும் ஷேர் பண்ணு.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சிறந்த காளை மாடுபிடி வீரருக்கான முதல் பரிசு கார் பரிசளிக்கப்படுகிறது.
தம்பி கொஞ்சம் விலை
சிறந்த காளைக்கான முதல் பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் டிராக்டர் பரிசளிக்கப்படுகிறது. மாடுபிடி வீரர்கள் பரிசுகளையும் காளை ஓனர்கள் அந்த சிறந்த
ஒதுக்கி நில்லு.
கொஞ்சம் பாரு,
காளைக்கான பரிசையும் பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் பாறையை விட்டு விடுங்கப்பா. மாடு பிடிங்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு இல்ல. காலை வெற்றி பெற்றது. அடுத்ததாக ஐயனார்குளம் டிகேபி பேச்சி கருப்பு பிரதர்ஸ் மாடுப்பா.
மாண்புமிகு அமைச்சர் ஒரு சைக்கிள், அமைச்சர் ஒரு சைக்கிள்.
பாப்பிஸ் வாங்க ஒரு மேட்ரஸ் பா. மெத்தை மெத்தை. ஐயனார்குளம் ஐயனார்குளம் பீச்சு மாடுப்பா. பிடி பிடி, ஒரு ஆள் சூப்பர்.
அழகு அழகு ஆஹா ஆஹா. ஒரு ஆள் விடு, மூணு பேர் வாய்ப்பு இல்ல. ஒரு ஆள் ஒரு ஆள் விடு, ஒரு ஆள். சூப்பரா சூப்பரா சூப்பரா. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். அடுத்ததாக மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி ஆதிசிவன் மாடுப்பா. பிடிப்பா, ஒரு ஆள் பிடிச்சா சைக்கிள் வா, சைக்கிள் வா. காலை வெற்றி பெற்றது. தயவு செய்து மாடுகளுக்கு வர்ண பூச வேணாம், பூ கட்ட வேணாம், தயவு செய்து.
பரிசு பெறுவீங்க, அஜந்தா தேட்டரில் போய் பெறுவீங்க.
இங்கு இங்கு வழங்கப்படும் பரிசு அனைத்தும் டோக்கனுக்கு பூரா அஜந்தா தியேட்டர்ல போய் உங்க பரிசுகளை வாங்கிக்கலாங்க.
வீரர்களுடைய கவனத்துக்கு, மாடுபிடி வீரர்களுடைய கவனத்துக்கு, வாடி வந்து மறிக்காதீங்க. தயவு செஞ்சு மாடு வெளியே வர்றதுக்கு வழி கொடுங்க.
மாரியரை கொக்கோ மாடுப்பா. பாபி சொல்வர் மெத்தை. புடி புடி புடி, சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. மாட்டுக்காரங்க பக்கத்துல பிரைஸ் சொல்லிட்டு இருக்கு.
மாட்டுக்காரர் மாட்டுக்காரர்
வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஏய் ஏய் தப்புப்பா.
தப்பை மாடு கொண்டு வந்திருக்கிறது.
தயவு செய்து உங்க காலை விளையாடுறது சந்தோஷமா நினைங்க, அடிக்க கூடாது, தப்பு.
மாட்டுக்காரங்க வந்தாங்கன்னா பரிசு கொடுங்க.
அடுத்து வருமாறு
சரி, மாடு மாடுகளுடைய உரிமையாளருடைய கவனத்துக்கு, தயவு செஞ்சு நீங்க முன்னாடி போயிட்டு இந்த கோடுக்கு தாண்டி
அடுத்ததாக நடுமுதிரைக்குளம் தோரிமான் சுந்தர் மாடுபா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடிச்சு சைக்கிள் எடுத்துட்டு போங்க. தோரிமான் சுந்தர் மாடு பிடிங்க பாப்பா, ஒரு ஆளு. ஆகா ஆகா, திரும்பி பாக்கு. யாரா வாங்க பக்கத்துல இருந்து, யாராவது பக்கத்துல வாங்க. ஆகா, காலை வெற்றி பெற்றது. அடுத்து
சிறந்த மாடு வீரருக்கான முதல் பரிசு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு கார் பரிசளிக்கப்படுகிறது.
சீக்கிரம் என்ன வண்டி அடுத்தது அன்பு மாடுபா.
சிறந்த காளைக்கான முதல் பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு டிராக்டர் பரிசளிக்கப்படுகிறது. இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு எல்லாம் இருசக்கர வாகனம் பரிசளிக்கப்படுகிறது.
திருச்சி மாடுப்பா, பிடிச்ச ஒரு சைக்கிள் பா. காலை வெற்றி பெற்றது.
மற்ற அனைத்து
சரி, கயிறை நல்லா கட் பண்ணி அனுப்புங்க.
காளைகளும் சிறந்த காளைக்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் தங்க நாணயம் மற்றும் சைக்கிள் ஏராளமான பரிசு பொருட்கள் காத்துக் கொண்டிருக்கிறது.
இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டைமான் மாடுப்பா. இலங்கை இலங்கை இதுக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆகா, பின்னாடி வச்சுட்டு காலை சூப்பர், காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள் அமைச்சர்
அடுத்தது இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டைமான் மாடுபா.
அங்க விழா கமிட்டி அங்க இருக்கவங்க கயிறு இருக்கிற இடத்துல இன்னும் ரெண்டு நாள் சேர்த்து இறக்கி விடுங்க.
மாண்புமிகு வணிக வரி மற்றும்
எத்தனை பேர் இருக்காங்க?
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டைமான் மாடு.
தங்க நாணயம் அறிவிக்க சொல்லு.
இதற்கு மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வந்து தங்க காசு கொடுக்கிறார். பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடி. அழகா அழகா சூப்பரியா. தங்கத்தை வாங்கிட்டு போகுது அந்த காலை.
மாண்புமிகு அமைச்சர்
காலை வெற்றி பெற்றது. அந்த காலை அந்த காளைக்கான கயிறு வந்து நம்ம மாண்புமிகு அமைச்சர் வழங்குறார்.
மாடு ரிட்டர்ன் பாத்துக்கங்க. அண்ணே, அண்ணே, காளையை விட்டுருங்க. காளை வெற்றி பெற்றது விடுங்கண்ணே.
சிவகங்கை சேதுபதி மாடு.
காலை வெற்றி பெற்றது அறிவிச்சாச்சு.
சிவகங்கை சேதுபதி மாடுக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
காலையின் உரிமையாளர்
சூப்பர் சூப்பர் அழகா கீழே உருளுது அறியா பிறல் அறியா எப்படியாவது விட்டுறாத. மூணு சுத்தா சுத்திடு. அதுவும் பிறகுது, அவரும் பிறகுறாரு. நல்லா சுத்தியா, ரெண்டு தான் சுத்திருக்கா. மூணா மூணா சுத்தியா. ஆ ஆ ஓடு. வீரர் வெற்றி பெற்றாரியா. சூப்பர், அழகான புரியா. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார். அலங்காநல்லூர் தலையாரி சிவா மாடுப்பா. அலங்காநல்லூர் தலையாரி சிவா மாடு. மாண்புமிகு வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. என்ன பிடிமா? ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகிய மாடு சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு வேஷ்டி எல்லாம் போடணும்னு சொல்லுங்க. பின்னாடி மாட்டுக்கு பின்னாடி யார் போடுறது? யாரு?
அடுத்ததாக காஞ்சிரகுளம் பாண்டி மாடுப்பா. இந்த மாட்டிற்கு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிக்க வைப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அழகா வாங்க சுத்தியா அழகு. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் பிடிச்சாலும் பைசா. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
முப்பது இரண்டு முப்பது இரண்டு
மாட்டுக்காருக்கு அந்த பரிசா கொடுத்துருவாங்க.
முப்பது இரண்டு.
அடுத்தது
பின்னாடி பாருங்க, பின்னாடி பாருங்க.
சூப்பர் மாடியா. அது குண்டானப்பட்டி மாடுப்பா.
முப்பது இரண்டு முப்பது இரண்டு.
அழகு காலை வெற்றி பெற்றது.
மெடிக்கல் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அழுத்தாதீங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
முப்பது இரண்டு medical assistance rescue team, rescue team அங்க வெளியே கூப்பிட்டுக்கோங்க.
ஏய் நானா இருப்பா, நானா.
அங்க அங்க வந்துட்டாங்க, வந்துட்டாங்க, அங்க வந்துட்டாங்க.
ஏய் இரு இரு இரு.
முப்பது ரெண்டு கூப்பிட்டுக்கோங்க, வெளியே அனுப்புங்க, அடுத்து அனுப்புங்க.
திருச்சி மாவட்டம் கூத்தனார் ரமேஷ் மாடுப்பா. இதுக்கு மாண்பு அமைச்சர் ஒரு சைக்கிள் பிடிக்க போறாரு. அழகிய மாடு
போடுங்க, ஒரு பத்து நிமிஷம் போடுங்க.
காலையின் உரிமையாளர் இந்த எல்லை கோட்டுக்கு அருகாமையில் நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காலை வெற்றி பெற்றது.
காலையின் உரிமையாளர் தயவு செஞ்சு எல்லை கோட்டுக்கு
ஸ்லிப்பு வேகமா கொடுங்க,
எட்டு மணி
ஸ்லிப்பு வேகமா கொடுங்க சார்.
எத்தனை பேர் பார்க்குறாங்க live?
சார் நாங்க எலெக்ஷன் பண்ணிக்கிறேன் சார், ரொம்ப பிரச்சனை சார்.
எத்தனை பேர் பார்க்குறாங்க? அதான் பண்ணியாச்சு ரெண்டு பேர் தான்.
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களின் வெள்ளை கொம்பன் மாடுபார்.
ரெண்டு பேர் தான் பார்க்குறது. இந்த மொபைல்லேருந்து இந்த மொபைல்லேருந்து
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர்
லைவ் பார்க்கல யாரும். போய் ஸ்டாப் பண்ணுங்க, அப்புறம் போட்டுப்போம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்க காசு பாங்க மாட்டுக்கு. காலை வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு தங்க காசை வாங்கிட்டு போங்க. அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜயபாஸ்கர் மாடு. புரியுதா? சூப்பர். அழகான மாடு. சுத்தி பார்க்குறது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பாது வாங்கிங்க. அடுத்ததாக திருச்சி சூரியர் சுந்தர் மாடுப்பா.
ஆ
பிடிப்பா, ஒரு ஆள் பிடிச்சா பாபி சொல்ல சூப்பரா சூப்பரா. வீரர் வெற்றி பெற்றார். சி வீரர் வெற்றி பெற்றார்.
ராம்கிட்ட கொடுங்க, ராமுக்கிட்ட ராமுக்கிட்ட கொடுங்க,
அமைச்சர் மாடு கொடுத்தாச்சுப்பா. ஒரு ஆள் வாங்கிட்டு போயிட்டாங்க, வாங்கிட்டு போயிட்டாங்க, வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு மாடு தான் சொன்னோம்.
கட் பண்ணிடலாமா?
அடுத்ததாக கொடுத்தாச்சு, ஒரு மாடு தங்க.
ராம்கிட்ட கொடுங்க.
தலைவர் ராஜசேகரன் அவர் மாடு செவல மாடுபா.
இல்லாட்டி கட் பண்ணிடலாமா?
மாடு பாருங்க, சூப்பரா இருக்கு.
யார் எத்தனை பேர் பார்த்துருக்காங்க?
ரெண்டு தான் இந்த மொபைல் தான் லைவெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் சேனல் பெருசானா தான் ஓடும்.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசுமா. மாண்புமிகு பி ஆர் தலைவர் ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் ராஜசேகர் வழங்குப்பா.
சேனல் பெருசானா தான் ஓடும். கட் பண்ணிடலாம் இல்லாட்டி.
செவல மாடு எங்க பிடிங்க வாப்பா. ஒரு ஆள் என்ன பிடிங்க.
நாலு பேர்.
சைக்கிள் அங்க வாங்கிக்கோங்க.
மாடு
சைக்கிள் சைக்கிள்
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசுப்பா. அப்படிமா ஒரு ஆள் சூப்பர் தூக்கி மாடு சூப்பர். காலை வெற்றி பெற்றது. அடுத்து அலங்காநல்லூர் காளவாசல் செல்வம் மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் வழங்கும் சைக்கிள் பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசுப்பா. வருகின்ற அலங்காநல்லூர் காளவாசல் செல்வம் மாடுப்பா.
போகும் போகும். ஆ
கொஞ்சம் வேகம் மட்டுமே.
மாட்டுக்காரங்க வெளியே போயிருப்பா தம்பிகளா, வெளியே போயிருங்க.
மாண்புமிகு
யாரும் உள்ள நிக்காதீங்க,
யூடியூப்ல லைவ் போயிட்டு இருக்குது.
வனத்துறை
மாட்டுக்காரங்க வெளியே போயிருங்க.
என்ன ஜூம் பண்ணி அடிக்கடி ஜூம் பண்ணி பார்த்துக்க அப்படி சொன்னா இப்போ பாப்பீஸ் நிறைய காமிச்சுது.
மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க காசு பாருங்க. மாப்பிடிச்ச தங்க காசு. எங்க தங்க வாங்க வாங்கம்மா.
பாப்பீஸோடது பாரு.
மாண்புமிகு அமைச்சர் கையில வாங்குங்க. சூப்பர் மாடு, மாடு சூப்பர், மாடு சூப்பர்.
ஆ
காலை வெற்றி பெற்றது.
ஆ இதை அப்படியே நேராக போடும்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் போய் தங்க காசை வாங்கிங்க.
அந்த கரெக்டாக ஆ ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி இது பண்ணி போடுங்க.
அடுத்தது விளாச்சேரி மயில் பிச்சை மாடுபா. பாப்பி வழங்கும் ஒரு வந்தை கயிறை தயவு கட் பண்ணுங்க. காலை வெற்றி பெற்றது.
ஆயிரம் பேர் பார்க்காங்கல்ல.
அடுத்ததாக மதுரை குளமங்கலம் ஆர் எஸ் சர்வரக்ஷன் மாடுபா.
மாட்டுக்காரங்க பேரு, மாட்டுக்காரர் உள்ள நிக்காதீங்க, வெளியே போயிருங்க. இந்த மாட்டுக்காரர் தள்ளி போயிருங்கப்பா.
மதுரை குளமங்கலம் கருப்பணசாமி மாடுப்பா.
காலை உரிமையாளர்
குடிச்சா சைக்கிள் பா. அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பரியா, சுத்துதியா, அழகு அழகியா. ஓகே, காலை வெற்றி பெற்றது. தயவுசெய்து மாட்டின் உரிமையாளர்கள் அந்த கோட்டுக்கு தள்ளி நில்லுங்க, பிரைஸ் இல்லாம போயிடும். ஒரு எப்ப அந்த மாடு குளமங்கலம் மாடுதான்ப்பா. ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பர். குளமங்கலம் மாடு வந்து வீரர் வெற்றி பெற்றார்.
காலை பேர் வர்ற காலையோட பேரை சொல்லி அனுப்புங்க.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மருது மாட்டின் பேர் மருது.
தங்க காசு, மாண்பு அமைச்சர் சார்பா தங்க காசு.
அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசுப்பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை பி ஆர் மாடுப்பா. எங்க பிடிங்க மாடு உள்ளே சுண்டது. ஒரு கிராம் ஒரு கிராம் தங்க காசு மாண்புமிகு அமைச்சர் வழங்குறாரு.
வர்ற மாட்டுக்கு தங்க காசு. மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது,
மாட்டை பிடிச்சிக்கோ. வாங்க வீரர்கள் பக்கத்துல வாங்க.
என்னாச்சு?
சமாளிச்சுக்கோங்க.
மாடு வந்து தீண்டுறது கொஞ்சம் பாத்துக்கோ.
ஆ.
சார், ரன்வேல இருக்க காவல்துறையினர் மாட்டு உரிமையாளர்
ஒரு ஆள் சூப்பர். வீரர் வீரன் விட மாட்டீங்களா?
அங்க அவங்க பேரு உள்ள வராங்க.
மாட்டை விட மாட்டீங்களா?
மாட்டை பின்னாடி இருந்து விரட்டிட்டு வராங்க.
சூப்பரான வீரன்யா, சுண்டல் ராணியா. ஓகே ஓகே, வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
கடைசி வரைக்கும் அவங்களுக்கு போற மாடுங்க.
தம்பி அந்த மேல தூக்கிக்க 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 தூக்கி விடு.
இந்த பசங்க தான் அங்க பின்னாடி அவங்களுக்கு போற வெளியே தெரியாது.
வீரன் வீரன் வெற்றி பெற்றார். ஏய், ஏய், பாத்துடா பாத்துக்க, பின்னாடி போ. சூப்பர்.
பிடிச்ச வீரனும் சூப்பர்.
சூப்பர் சூப்பர்.
அழகு அழகு அழகுடா சூப்பர். அழகு மாடு வந்து
தம்பி நாற்பது ஒண்ணு இங்க அமைச்சர் கையில வாங்க. இங்க நாற்பது ஒண்ணு மேலே இருங்க.
தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம்புதூர் மாடுபா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அமைச்சர் வழங்கும்
குளமங்கலம்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரால் சிறந்த மாடுபிடி வீரர்கள் முதல் பரிசு கார் பரிசு அளிக்கப்படுகிறது. சிறந்த காளைக்கான பரிசு தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் டிராக்டர் பரிசளிக்கப்படுகிறது.
குளமங்கலம் மாடு பார்த்து பிடிப்பா ஒரு ஆள் பிடி.
இரண்டாம் பரிசுக்காக இருசக்கர வாகனம் பரிசளிக்கப்படுகிறது.
காலை வெற்றி பெற்றது.
மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர்களால் சிறந்த காளைக்கும் மாடுபிடி வீரர்களுக்காக தங்க நாணயம் மற்றும் சைக்கிள் ஏராளமான பரிசு பொருட்கள் அளிக்கப்பட்டு வருகின்றன.
தஞ்சை மாவட்டம் செல்லப்பன்பேட்டை ஆர் ஆர் அஜித் மாடுபா.
அமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
வழங்கும் ஒரு மெத்தைப்பா. தஞ்சை மாவட்டம் செல்லப்பன்பேட்டை அஜித் மாடு. ஒரு ஆள் குடிங்க பரிசு வாங்க.
மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை சைக்கிள் வர்ற மாட்டுக்கு சைக்கிள்.
ஒரு ஆள் குடிங்க பரிசு வாங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடிப்பா பிடிப்பா. உள்ளே விளையாட தயவுசெய்து வெளியில அனுப்புங்க. வெளியில விளையாடட்டும். தயவுசெய்து வெளியில அனுப்புங்க. மாட்டுக்காரர்கள் இந்த வேலையை செய்ய வேண்டாம். தயவுசெய்து எங்க இருங்க, மாட்டுக்காரன் தள்ளி போய் நின்றுங்க. தயவுசெய்து மாட்டுக்காரன் தள்ளி நின்னுக்கோங்க. மாட்டு நல்லாவே விளையாடும். நீங்க தள்ளி நின்னா நல்லா விளையாடும். உங்களை பார்த்து அப்புறம் விளையாட நின்று தயவுசெய்து தள்ளி போய் நில்லுங்க. வெளியே அனுப்புமா சீக்கிரம். தஞ்சை மாவட்டம் செல்லப்பம்பேட்டை மாடுப்பா. பிடி பாப்பா ஒரு ஆளு. இந்த மாட்டிற்கு ஒரு பீரப்பா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பாலாஜி மாடுப்பா.
நான் ரெண்டு நிமிஷம் பிடிக்கிறேன் கொடு.
மாண்புமிகு அமைச்சர் ஒரு சைக்கிள் பிடிச்சா சைக்கிள் விட்டுறாரா தம்பி. காலை ஆக திரும்பி வருது. மறுபடியும் ஆக எல்லாத்தையும் பாக்குது, அதை சுத்தி பாக்குது. இன்னைக்கு முதலமைச்சர் வரலையே பாக்குது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏன்னா ஒரு ஆள் பிடி பாப்போம், சுத்துதே பிடி பாப்போம். இன்னைக்கு எல்லையை தண்டனை பிடி. காலை வெற்றி பெற்றது. அடுத்து அலங்காநல்லூர் முத்தாலம்மன் கோயில் மாடுப்பா. அலங்காநல்லூர் முத்தாலம்மன் கோயில் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் பிடி, கயரோட விடாதீங்கப்பா. ஒரு ஆள் பிடி. சுத்துது. வீரர் வெற்றி பெற்றார். தயவுசெய்து கயரோட அனுப்பாதீங்க. அடுத்த மாடு குரவன்குளம் அசோக். குரவன்குளம் அசோக் மாடுப்பா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திர சைக்கிள் பா. அப்படிப்பா ரொம்ப பிடிக்காங்க. சூப்பரா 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 விட்டுறாரா. திரும்ப வந்தியா எல்கை வீரன் வெற்றி பெற்றார்.
வண்டியில இருக்கிற போலீஸ், வண்டியில இருக்கிற போலீஸ் தயவு செஞ்சு அங்க நிறைய பேர்கள் எல்லாம் பேரிகேட் மேல ஏறி இருக்காங்க.
வீரன் வெற்றி பெற்றார். மாடுகளை வேகமா செக்
அவருக்கு அனுப்புங்க, வெளியே அனுப்புங்க. பேரிகேடு மேல ஏறி இருக்கிற அந்த பசங்களை எல்லாம் வெளியே ஏத்துங்க. பிங்க் ஷர்ட், கிரீன் ஷர்ட் கீழே இறங்குங்க தம்பி, வெளியே போங்க. பிங்க் ஷர்ட் கீழே இறங்கு.
மாடுகளை விரைந்து அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். சார் சார் மருத்துவர் கொஞ்சம் வேகமா அனுப்புங்க சார், மாடு உள்ளுக்குள்ள இல்ல.
நம்ம மாட்டுக்கார வெளியே வந்துப்பா, கொஞ்சம் மாட்டுக்காரர் தம்பா தம்பி இங்கிட்டு இருக்கீங்க பாரு மாட்டுக்காரர். ஏ உரிமையாளர் இங்க வாங்க.
அடுத்து வருவது அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடுப்பா. அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடு.
அமைச்சர் தங்க காசு, அமைச்சர் தங்க காசு,
மாண்புமிகு வணிக வரி பத்திரப்பதிவு அமைச்சர் வழங்கும் ஒரு கிராம் தங்கம்.
மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க காசு வர்ற மாட்டுக்கு.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர் தங்கம் கொடுத்திருக்காருப்பா.
மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது.
பிடிவாப்பா, பிடிச்சு தங்க காசு வாங்க.
பாத்துக்க, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது. சமாளிச்சு கொஞ்சம்.
எங்க பிடிக்க வைப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு ரூபா பிடிப்பா. நல்ல மாடு. தயவுசெய்து கயிறை கட் பண்ணி அனுப்புங்க. அப்பதான் வந்து மாடு வந்து விளையாடும். தயவுசெய்து நல்லா கயிறை கட் பண்ணி அனுப்புங்க. நல்லா விளையாடுற மாடை கயிறை விட்டு விளையாட விடாம பண்ணிட வேண்டாம். தம்பி வாங்க, பிடிக்க வாங்க.
மாடு ரிட்டர்ன் வருது, கொஞ்சம் பாருங்க சார்.
இந்த அவனியாபுரம் ஏக கண்ணனோட பிடிச்சா மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
சரி, போலீஸ் வண்டி மூவ்மெண்ட்ல இருக்கணும். போலீஸ் வண்டி மூவ்மெண்ட்ல இருங்க, மூவ்மெண்ட்ல இருங்க. கொஞ்சம் முன்னாடி போங்க, அப்படியே இறங்காதீங்க, வண்டியிலேயே மூவ்மெண்ட்ல இருங்க. அண்ட் சரி, உங்க மைக்ல சொல்லுங்க, முன்னாடி யாரார பிடிக்கிறதுக்கு பசங்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. மாடு அதுக்கு தான் ரிட்டர்ன் ஆகுது. முன்னாடி யாரார பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க பாருங்க.
எங்க பிடிக்க வைப்போம்.
அந்த பசங்க எல்லாம் வெளியேத்துங்க,
அடுத்து அலங்காநல்லூர் ஈவி துரைப்பாண்டி மாடுப்பா. மாண்புமிகு வணிகரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அந்த பசங்களை வெளியேத்துங்க. ரெட் ஷர்ட் தம்பி வெளியே போ.
அலங்காநல்லூர் ஈவி துரைப்பாண்டி மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஆடு
தயவுசெய்து மாட்டின் உரிமையாளர் தள்ளி போயிருங்க.
இப்ப மாட்டுக்கு வெளியே வந்துருப்பா. வெளியே வருதுன்னா உங்களுக்கு பிரைஸ் கிடையாது மாட்டுக்கு. மாட்டோட உரிமையால வெளியே வந்துருங்க.
எப்பா சீக்கிரம் சீக்கிரம் தம்பி, தம்பி ஓரமா வாங்க.
மாட்டோட உரிமையால வெளியே வந்துருங்க.
மாட்டின் உரிமையாளர் தள்ளி போயிருங்க தயவு செய்து.
மாடு வந்துருந்தீங்கன்னா பிரைஸ்
ஏய், அப்ப மாட்டு பரிசு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. தயவு செய்து போங்க. ஏய் தப்பு,
அடிக்க கூடாது, வீரர்கள் அடிக்க கூடாது. மாட்டு உரிமை வெளியே வந்துருங்க, பிரைஸ் கிடைக்காது மாட்டுக்கு. தள்ளி வந்துருங்க, பின்னால பின்னால வந்துருங்க.
தள்ளி போங்க, தள்ளி போங்க தம்பி. மாட்டு பரிசு இல்லைன்னு சொல்லிடுவாங்கடா. சொன்னா புரிஞ்சுக்க போ.
பா மாட்டு பிரைஸ் மாட்டு பிரைஸ் இல்ல, பிரைஸ் கொடுக்காதீங்க.
தம்பி தப்பு தம்பி, தம்பி மாட்டுக்கு பரிசு இல்லப்பா. மாட்டு
இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, வெளியே அனுப்புங்க. வீரர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, வீரர் அடிச்சுக்கிட்டு இருக்காப்பா. அனுப்பிச்சு விடுப்பா, பிரைஸ் இல்லதுக்கு அனுப்பிச்சு விடுங்க.
சொல்றேன் கேட்க மாட்டீங்க. நல்லா விளையாட மாட்டேன், நீங்களா கெடுத்துக்கிறீங்க மாட்டின் உரிமையாளர். சிவகங்கை மாவட்டம் ஜி கே சிவகங்கை மாவட்டம் ஜி கே வாசன் மாடு.
கொடுத்து விடுங்க, கொடுத்து விடுங்க, பிரைஸை கொடுத்து விடுங்க.
அங்கே போலீஸ் அந்த மாடு உரிமையாளர் பாருங்க. அங்க மாடு உரிமையாளர் வீரர் கூட சண்டை போடக்கூடாது. இந்த கோடை தாண்டி தான் நிக்கணும். எல்லை கோடை தாண்டி தான் நிக்கணும். யாரும் மாடு வீரர் மாடுடைய உரிமையாளர் சண்டை போடுறாங்கன்னா
பிடிப்பா ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள். சூப்பரியா சூப்பரியா. காலை வெற்றி பெற்றது. அடுத்ததாக திருப்பரங்குன்றம் தண்டீஸ்வரன் மாடுப்பா. திருப்பரங்குன்றம் தண்டீஸ்வரன் மாடு. மாட்டை பிடிச்சா
தம்பி உங்களதான் தம்பி, தம்பி இங்க பாருங்க, காலையின் உரிமையாளர் தம்பி பச்சை துண்டு எவ்வளவு நேரமா நிக்கிறீங்கப்பா?
பாபி சொல்லுங்க ஒரு மெத்தப்பா.
போங்கயா, மாடு வரணும் வரமையா, நீங்க இருந்து என்ன பண்றீங்க?
பாபி ஒரு மெத்த. காலை காலை வெற்றி பெற்றது.
மாடை பிடிக்க போறீங்க. தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க தம்பி.
அவ்வளோ கிளாரிட்டி. ம்
வலச போலீஸ் கார்த்தி மாடுப்பா.
சரி
வலச போலீஸ் கார்த்தி மாடு பிடிச்சா பாபிஸ் அவங்க மெத்தை பாபிஸ் வாங்க ஒரு மெத்தை
இந்த அனைத்து பரிசு போடுங்க காளைகளுக்கு.
பிடிப்பா. காலை வெற்றி பெற்றது.
மற்ற பரிசு பொருட்களையும் காளைக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாரு.
திருச்சி திருச்சி
காளையின் உரிமையாளர் எல்லாரும் அந்த எல்லோட பக்கத்துல நிக்கணும்.
எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரம் ஆகும் போவாங்க.
திருச்சி ஜிஆர் ரமேஷ் மாடு.
இங்க நின்னீங்கன்னா பரிசு அளிக்க மாட்டாங்க. காளையின் உரிமையாளர்
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடிங்க. ஏப்பா காலை வெற்றி பெற்றது. இந்த சுற்றுலா மாடுபிடி வீரர்கள் சோம்பேறியா இருக்கீங்க. அடுத்து திருச்சி மாவட்டம்
சார், காவல்துறையினர் அந்த பச்சை துண்டு போட்டுக்காரல அவரை முதல்ல வெளியே அனுப்புங்க. அவர் உள்ள வந்து என்ன மாடு பிடிக்கிறாரா என்ன?
திருச்சி மாவட்டம் சாத்தனூர் இடும்பன் மாடு. திருச்சி மாவட்டம் சூப்பர் மாடு சூப்பர்.
சிறந்த மாடுபிடி வீரருக்கான பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு கார் பரிசு அளிக்கப்படுகிறது.
சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் சைக்கிள் வாங்கி போங்கப்பா.
சிறந்த கலைக்கான முதல் பரிசு தமிழ்நாடு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு டிராக்டர் முதல் பரிசு அளிக்கப்படுகிறது.
அவனியாபுரம் அவனியாபுரம் இலக்கிய செல்வ மாடு.
இரண்டாம் பரிசாக இருசக்கர வாகனம் பரிசு அளிக்கப்படுகிறது. வரும் காளைகளுக்கும் பிடிபடும் காலை பிடிக்க வீரர்களுக்கும் மாண்புமிகு வணிக வணிகத்துறை அமைச்சர் தங்க நாணயம் மற்றும் சைக்கிள் பரிசு அளிக்கப்படுகிறது.
அவனியாபுரம் சூப்பரியா. ஆ ஆ விட்றாத சுத்துதியா சுத்துதியா சுத்து சுத்து தூக்கு. காலை வெற்றி பெற்றது.
ஆ மறைச்சிக்கிறாங்க.
காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. இந்த மாடு எப்ப சுத்து பண்றதுன்னா அந்த ஒண்ணு கொடுங்கப்பா. ரெட் கிராஸ் ஒண்ணு பாருங்க. மதுரை மண்ணின் மைந்த திரைப்பட நடிகர் சூரி மார்பா. மாண்புமிகு அமைச்சர் தங்க நாணயம் தான். சூரி மாதிரியே போகுதப்பா. அழகு அழகு சூப்பர். காலை வெற்றி பெற்றது. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் தங்க காசு வாங்கி போங்க.
மாடு உரிமையாளர்
மதுரை மாவட்டம் மிளகரணை மத்தியமன் பெருமாள் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் சுந்தர் பழைய மாடு விளையாடாத மாடுப்பா. ஒரு ஆள் பிடி. தயவுசெய்து கயிறை கலெக்ட் பண்ணி விடுங்க. காலை வெற்றி பெற்றது.
வாடிவாசலுக்குள்ள அறுக்கிறவங்க கரெக்டா நின்று அறுங்க. அதுக்கு தான் இரு பக்கம் ரெண்டு ரெண்டு பேர் போட்டு அறுக்க சொன்னாங்க.
சண்டை போடாதீங்க, வாடி ஃப்ரீயா விடுங்க. டோக்கன் நம்பர் நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஏழு.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் இளவரணை சந்தோஷ் மாடுப்பா. மதுரை மாவட்டம் இளவரணை சூப்பர். ஆக ஆக மாடு உலகையும் போயிடுச்சு. காலை வெற்றி பெற்றது. தமிழ்நாடு வடமாடு நலசங்கம் மேலராங்கியம் வேலு மாடுபா. மேலராங்கியம் வேலு மாடு.
உரிமையாளர் உரிமையாளர் பின்னாடி போ. ஜீன்ஸ் பேண்ட் உரிமையாளர் உரிமையாளர் இங்க பாருங்க.
இந்த மா இந்த மாட்டிற்கு மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
உரிமையாளர் பின்னாடி வா. உரிமையாளர் உரிமையாளர் இங்க வாங்க, பின்னாடி வாங்க. நீங்க கோடுக்கு தாண்டி இல்லைங்க. அங்க பின்னாடி வாபஸ் யாரும் ரிட்டர்ன் வராங்க, வாபஸ் போங்க தம்பி, வாபஸ் போ.
மேலராங்கியம் வேலு மாடுப்பா. எங்க உள்ளே சுடுப்பா. எங்க பாரு பிடி பாப்பா. உடனே விளையாங்க. பிடிங்க பிடிங்க. ஒரு ஆளு சூப்பரா. அழகா விட்டுறாத விட்டுறாத. ஊசியா இருடா இருடா. ஆகா ஆகா சூப்பரா. வீரர் சூப்பரா. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பரா. மாண்புமிகு அமைச்சர் சைக்கிள் வாங்கிப்பா.
வீரர் நாற்பத்தி ஒன்னு,
மரத்துக்கு வச்சுருக்காங்க.
அடுத்ததாக வலசை திருமலை வசந்தகுமார் மாடு. இது மாண்புமிகு அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் சைக்கிள் பா பிடிச்சா ஒரு ஆளு. ஏய் உன் கொம்ப பிடிக்க கூடாது தம்பி. ஒரு ஆள் பிடி, இல்லைன்னா கொம்ப பிடிச்சாயிரும். ஆ ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டீங்க, வாய்ப்பு இல்லை. காலை வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் சைக்கிள் அந்த காலை கொடுத்துருங்க. அடுத்த மதுரை மாவட்டம் பழங்காநத்தம் விக்கி மாடு.
வீரர் நாற்பத்தொன்னு.
மாடு குத்தி போட்டிருக்கு யாருங்க? ஒரு ஆள் சூப்பர் ஐயா. ஆகா ஆகா காலை வெற்றி பெற்றது. அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் வாங்கிங்க. அடுத்து வலசை வெள்ளச்சாமி மாடு.
இந்த நாற்பத்தி ஒண்ணு ஃபர்ஸ்ட் சார்,
வலசை வலசை வெள்ளச்சாமி மாடு.
இந்த நாற்பத்தொன்னு
மாண்புமிகு வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
நாற்பத்தி ஒண்ணு தம்பி.
எட்டு நிமிஷமா? நாலு அது குறைய ஏறும், அப்படிதான் இருக்கும். அரை மணி நேரம் ஆகட்டும்.
வலசை வெள்ளச்சாமி மாடுப்பா. மாண்புமிகு பத்திர பத்திரத்துறை அமைச்சர் மற்றும் வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடை பிடிக்க போறாரு.
தம்பி ஃபர்ஸ்ட் கரெக்டா பார்த்துட்டு வா.
ஒரு ஆளு.
நாற்பத்தொன்னு வீரர்.
நாற்பத்தி ஒன்னு, நாற்பத்தி ஒன்னு.
ஆ ஒரு ஆள் பிடிப்பா. சூப்பர்.
தயவு செஞ்சு ஒரு ரெண்டே மினிட் வெளியே போயிட்டு வாங்க.
விட்டுறாத. அழகுடா அழகுடா சூப்பர். விட்டுறாத. ரெண்டு தவா தவறும்னா எல்கைக்கு போறான்.
நாற்பத்தி ஒன்னு வெளியே போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் எடுத்துட்டு வந்துருங்க.
எல்கைக்கு போ. ஆ ஒண்ணு வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
ஃபர்ஸ்ட்
வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு பேண்டேஜ் போட்டு இங்கதான் இருக்காங்க.
அலங்காநல்லூர்
நாற்பது ஒண்ணு
செந்தில் உண்டியல் மாடுபா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
நாற்பது ஒண்ணு
அலங்காநல்லூர் செந்தில் உண்டியல் மாடுப்பா. பிடிக்க போறாரு கயிறோட விடாங்கப்பா. காலை வெற்றி பெற்றது. மாடுகளை கொஞ்சம் வேகமா பின்னாடி அனுப்புங்க. பிறவாடியில மாடே இல்ல, தயவு செய்து வேகமாக
நாற்பது ஒண்ணு டோக்கன் நாற்பது ஒண்ணு. ஃபர்ஸ்ட் எய்ட் இங்கதான் இருக்கு. அந்த பேரிகேட் பின்னாடி தான் இருக்கு.
தம்பி பார்த்துட்டு வாங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் எடுத்துட்டு வாங்க.
மாடுகளை கொஞ்சம் வேகமா அனுப்பவும். தயவு செய்து மருத்துவர்கள் வந்து வேகமா பார்த்து வாடி வாசலுக்கு வந்து பின்னாடி பாத்தீங்கன்னா பிறவாடியில மாடே இல்ல, தயவு செய்து கொஞ்சம் வேகமா மாடுகளை அனுப்புவோம். ஸ்லிப்பு கொடுங்க.
மாடு
தயவுசெய்து பிறவாடியில பாத்தீங்கன்னா நாலு மாடு அஞ்சு மாடு தான் நிக்குது.
மாடு வேகமா வர சொல்லுங்க.
தயவுசெய்து மருத்துவர்கள் விரைந்து வந்து அதை செக் பண்ணி அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாடை வேகம் அனுப்புங்க.
அலங்காநல்லூர் கார்த்தி மாடுப்பா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி, கீழே கீழே தண்ணி இருக்கு பாருப்பா.
இந்த மாட்டை பிடிச்சா சைக்கிள். மாடு வலச வலச கோயில் மாடுப்பா. பிடிப்பா ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடி. காலை சூப்பர் வருது. திரும்பி முயற்சி பண்ணி பார்க்கிறாப்ல, முடியல. காலை வெற்றி பெற்றது. பிறவாடியில மாடே இல்ல. தயவு செய்து வந்து மருத்துவர்கள் வந்து வேகமா கொடுத்தீங்கன்னா தான் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்னும் சிறக்கும். ஆயிரமான ஒரு இடம் மாண்புமிகு முதலமைச்சர் வர்றாரு, இன்னும் சிறப்பு.
டக்குன்னு அப்புறம் போட்டுக்கோ.
மாடை கொஞ்சம் விரைவா அனுப்புங்க.
அண்ணே, அந்த அனிமல் ஹஸ்பண்டரி அங்க வேகமா டெஸ்ட் பண்ணி மாடுகளை குயிக்கா அனுப்புங்க.
மேலே மேலே பாரு.